யாரு இதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லிருங்க. இந்த என்னோட யூடியூப் சேனல் வரவங்க எல்லாருமே இவங்க ஒரு சப்ஸ்கிரைபர் தான். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கன்னடம் கன்னடம் சொல்றேன். இல்ல இந்த என்னமோ ஓ எதுலயே ஓட்டு ஓடிக்கிட்டு இருக்குதா காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்னு. யாரு இவங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க. நீ கண்டுபிடிக்கல மண்டை மண்டையா கொட்டிடுவேன். என்னோட பையனுக்கு இத்தனை நாள் உங்ககிட்ட நான் சொல்லாம வந்துட்டேன். இப்ப புதுசா இப்பதான் சண்டை ரெண்டு பேரும் தீர்ந்து முடிஞ்சிருச்சு. அதனால இன்னைக்கு வந்து ராசி ஆயிட்டோம் ரெண்டு பேரும். பயங்கர சண்டையா இருந்துச்சு இத்தனை நாளா. இப்ப இன்னைக்கு வந்து ஒண்ணு சேர்ந்துட்டோம். நீ அடுத்து கல்யாணம் பண்ணலான்னு பாக்குற வேணாங்கிற. அப்படி படிக்கணுமாமா, அதுக்கப்புறம் டிகிரியாமா, அப்புறம் பட்டம் வாங்குறதுக்கு ஒரு டிகிரியாமா, அந்த மாதிரி மலேசியா சிங்கப்பூர் போறோங்கிற. அப்படி என்னதான் பண்றது? நான் சொல்றது கரெக்டா இல்லையா சொல்லுங்க. எத்தனை இப்படி அப்ப நீ பேச, நீ பேச. ஏங்க இது எந்த பொண்ணுங்க வந்து கட்டு இந்த பையனை இப்படி வெக்கப்படுற? அப்படி சொல்ற கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அப்படிங்க ஒரு பொண்ணை வேற லவ் பண்ற. அப்படி நான் சரி நல்லா ஒழுக்கமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்டல் விட்டு வச்சிருந்தா இது பண்ணிட்டு இருக்கா. அப்படி லவ் பண்ணிட்டுமா அப்படிங்கிற லவ் என்னடான்னு கேக்குறேன் நான். இப்ப வந்து நீ கல்யாணம் வேணும் விட்டு போகணும். அநியாயம் பண்ற அப்படிங்க. படிக்க சொல்லி படிக்க வச்சு சொன்னா அது இங்க வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. அப்படி அவன் ஃப்ரெண்ட் ஒருத்தன் அதை விட எவனோ பொண்ணு பாக்குறானாமா. அவன் பெரிய இதா பண்றான். நாங்க அதான் ஒருத்தருமே இல்லைங்க பஸ். நாங்க மட்டும் நாங்க ரெண்டு பேர் மட்டும் போலான்னு முடிவு பண்ணிட்டோம். பொண்ணு பார்க்க போய்கிட்டு இருக்கிறோம். இந்த சேனல்ல எல்லாத்துக்கும் பொண்ணு வேணுமா பொண்ணு வேணும்னு கேட்டனா இல்லையா? நீங்க என்ன சொன்னீங்க? வேணும் வேணும் போட்டு ஓடி போயிடுறீங்க. நாங்க இந்த பையன் சரிங்க அப்படி தங்கமாட்ட கோல்டுலயே வேணுமாமா. அதனால நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்குது பங்காரம்.
பங்காரு.
அதனால நாங்க ரெடி பண்ணிருக்கிறோம். பொண்ணு பார்க்க போறோம். உள்ள பாக்குற வீடியோ எல்லாம் காட்ட மாட்டோம். அதெல்லாம் டைரக்டா கல்யாணத்தப்ப தான் காட்டுவோம். இப்ப பொண்ணு மட்டும் பார்க்க போறோம். பார்த்துட்டு பொண்ணு பிடிச்சா ஓகே, இல்லை திடீர்னு ஏறிட்டு வந்துருவோம். இரு 3 நிமிஷம் ஆகட்டும். என்னங்க கொடுமை அழகு பாரு. காங்கேயம் பல்லடம் கோயம்புத்தூர் கந்தசாமியும் கூப்பிடுறாங்க.
கந்தசாமி.
கந்தசாமி ராமாதன் அந்த பஸ்ல உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு தான் பாப்புலரா கூப்பிடுறாங்க. எங்களுக்கு கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
கந்தசாமி அவன் பஸ் போகுது.
அட டேய் கந்தசாமி எங்கடா போறா? அட கொய்யால வாடா நீங்க முதல்ல. எங்க போய் ஏறிட்டு போற? கந்தசாமி சொன்னா கேட்க ஒரு வேற பஸ் ஹைடெக்ல போறானுங்க அவன். நாங்க சாதாரண பஸ் உட்காந்துருக்குறோம். ஐயோ கொடுமை கொடுமை. கோயிலுக்கு போனா அங்க 36 கொடுமை வருது. நம்புவீங்க நம்பலையா? இது என்னோட பையன். ஏங்க வயசுலாம் சொல்லக்கூடாதுங்க. எனக்கு இப்பதான் நான் எனக்கு 31 தான் ஆகும். என் பையன் இவ்வளவு இருக்க மாட்டாங்களா? நான் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டதுனால உங்களுக்கு நான் சொல்லவே இல்லை. சொல்ல முடியல, காமிக்கவும் இல்லை.
ஏ இல்லையா?
இன்னும் பேர் கேக்குறாங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குது. சொப்பனம் சுந்தரி எல்லாம் இல்லப்பா.
ஆரோக்கியம் கேளு.
சொத்தனம் சுந்தரி எல்லாம் இல்ல.
கேளு.
தடுமாறு.
இதுதான் குஞ்சமணி. ஆமா. ஆனா அந்த இதுக்கு இதா இருக்கு, டீம் லீடரா இருந்தா அப்படி இப்ப ஏன்ப்பா தப்பு தப்பா பேசுறீங்க? அந்த எங்க ராமாத்தா ஃபேமிலில இருக்குல்ல, அதுல வந்து லீடர் இவங்க தான். இத்தனால இவங்க பேர் சொல்லாம இருந்தேன், இப்ப சொல்லியிருக்கிறேன். அதனால நீங்க புரிஞ்சுக்குங்க யாருன்னு. என்ன கண்டிப்பா கமெண்ட் போடுறீங்களா? மண்டபடியே கொட்டிடுவேன், உங்களே எடுத்து வீடியோ போட்டுருவேன். போகுது போச்சுன்னா பஸ் அந்த பக்கம் அந்த பாட்டில் போகுது, இது இந்த பாட்டில் போகுது. நாங்க ரெண்டு பேரும் எங்க போயிருக்குன்னு தெரியல. ஒரு வழியா ஹாஸ்டல்ல கண்டுபிடிச்சு போயிட்டு வந்துட்டோங்கோ. ஆமா, கண்டிப்பா போய் புடிச்சிட்டு வந்துட்டேன். அப்படியே தலையை புடிச்சு. சரி பாருங்க, வீடியோ பாருங்க எல்லாரும். பாய்.
Bye bye.